வாழ்க்கையில் மனிதன் செய்யக்கூடாதவைகளில் ஒன்று ஒருவர் தானம் செய்யும் போது எந்த வகையிலாவது அதை தடுப்பது. ஒருபோதும் எதன் பொருட்டும் எக்காரணத்தை கொண்டும் தானம் செய்பவரை தடுக்காதீர்கள். அப்படி செய்தால் அதன் விளைவு மிகவும் மோசமானதாக இருக்கும் என்று சபிக்கிறார் வள்ளுவர். இது போன்ற செயல் தானத்தை தடுத்தவரை மட்டுமல்லாமல் அவரது குடும்பத்தையே பாதித்து உடுக்க உடையும் உண்ண உணவும் இல்லாத கொடும் வறுமைக்கு தள்ளி அவரது வம்சத்தையே ஒன்றுமில்லாததாக்கி அழித்துவிடும் என்கிறார் வள்ளுவர். எனவே அறிந்தோ அறியாமலோ கூட இந்த தவற்றை செய்து விடாதீர்கள். கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும்.
மேலும் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.